நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லாலே எல்லாருக்கும் என்ன தோணும், வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப இதா இருக்கும் அப்படின்னு தோணும். பட் நீங்க பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு லென்த், நல்ல ஃபேப்ரிக்ல, நல்ல ஸ்டிச்சிங்கோட கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இங்க பிரைஸை விட நம்ம சொல்ல வேண்டியது வந்து குவாலிட்டி தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால இவங்க ஃபேப்ரிக்லயும் ஸ்டிச்சிங்லயும் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. ஒன் டபுள் நைன்கான கலெக்ஷன்ஸ் தான். சோ இதெல்லாம் வந்து பாருங்களேன், பார்த்தாலே எவ்வளவு ஷைனிங்கா சூப்பரான ஒரு பிரிண்ட்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் எனக்கு இவங்க கிட்ட பிடிச்சதே என்னன்னா அந்த ஃபேப்ரிக் தான். இது இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற கோட் செட் அப்படிங்கிற இந்த டூ செட் பீஸ் தான். இது இப்போ வந்து நீங்க இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பிப்டிக்கே இந்த குவாலிட்டியில கொடுக்குறாங்க. சோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அண்ட் பினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஃபைவ் பிப்டிக்கு இது வந்து அடுத்த மாடல். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா lucky Tops அப்படிங்கிற ஷாப்ல தான் இருக்கோம். சோ இந்த ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில விளக்குத்தூண்ல ஹரிஷ் பேக்கரிக்கு பக்கத்துல இருக்க மகாராஜா ஷாப்புக்கு பக்கத்துல தான் இந்த ஷாப் லொகேட் ஆயிருக்கு. சோ இங்க நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா டாப்ஸ் அண்ட் சுடிதார்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் இப்ப பார்க்க போறோம். இவங்க கிட்ட ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்தே இவங்க கிட்ட டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங், அதனாலதான் இந்த பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருக்காங்க. ரீட்டைலா வந்தீங்கன்னா ஒரு பேக் நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். சோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு ஒண்ணுன்னா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லாலே எல்லாருக்கும் என்ன தோணும், வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப இதா இருக்கும் அப்படின்னு தோணும். பட் நீங்க பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு லென்த், நல்ல ஃபேப்ரிக்ல, நல்ல ஸ்டிச்சிங்கோட கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா செம ஒர்த்து. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ கலர்ஸ் பார்க்கலாம் பாருங்க. சோ உங்களுக்கு பார்த்தா வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேர்ல பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, கிளாத் குவாலிட்டி ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே பக்காவா பினிஷிங் பண்ணிருக்காங்க. இது இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறதுனால இந்த பிரைஸ் கொடுக்குறாங்க. சோ இங்க பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. இது எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பாருங்க. இப்போ நீங்க வந்து ரீட்டைலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பேக் அப்படியே செட்டா எடுக்கணும். ஹோல்சேலுக்கு நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன். சோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்திருக்காங்க. இங்க பிரைஸை விட நம்ம சொல்ல வேண்டியது வந்து குவாலிட்டி தான். ஏன் அப்படி சொல்றேன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால இவங்க ஃபேப்ரிக்லயும் ஸ்டிச்சிங்லயும் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் எல்லாமே ரொம்ப நீட் பினிஷ்ல இருக்கு. அண்ட் ஃபேப்ரிக்குமே ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியில கொடுத்திருக்காங்க. நம்ம வியர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அஃபர்டபுளா தான் இருக்கு. நீங்க ஹோல்சேல்ல பண்றீங்கன்னா ஷாப்க்காக எடுக்கிறீங்கனாலும் இங்க வந்து உங்களுக்கு பட்ஜெட் உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அப்படி இல்ல நான் ரீட்டைலா எனக்காக தான் எடுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்க இங்க வந்து ஒரு பேக் அப்படியே செட்டா எடுக்கணும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. டூ செட் பீஸ் இருக்கு, த்ரீ செட் பீஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது வந்து ஒன் பிப்டிக்கான டாப்ஸ் தான். ஒன் பிப்டின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
சோ அந்த அளவுக்கு டாப்ல வந்து குவாலிட்டி தான் இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. சோ ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல நல்ல கம்ஃபர்டபுளான வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த மாதிரி ஒன் பிப்டிக்கு செம ஒர்த்து. சோ இதுல கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒன் பிப்டிக்கு இவ்ளோ கலெக்ஷனா அப்படின்னு இங்க பாருங்களேன். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் ஸ்டிச்சிங்ல பார்த்தோம்னா பினிஷிங்லாம் அவ்வளோ நீட்டா இருக்கு. மெஷர்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த எம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எம் கிடைக்காது, அதை விட சின்னதா இருக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எம் சைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு லென்த் நல்ல லென்த் கொடுக்குறாங்க. சோ வியர் பண்ணும்போது நம்மளுக்கு டாப் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இப்போ உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வேணும், இல்ல ஆனுவல் டேக்கு நீங்க வந்து செட்டா போடணும்னு நினைக்கிறீங்க அப்படிலாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா எப்ப நீங்க இங்க வந்தாலும் உங்களுக்கு வந்து குரூப்பா அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன்கான கலெக்ஷன்ஸ் தான். சோ இதெல்லாம் வந்து பாருங்களேன், பார்த்தாலே எவ்வளவு ஷைனிங்கா சூப்பரான ஒரு பிரிண்ட்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் எனக்கு இவங்க கிட்ட பிடிச்சதே என்னன்னா அந்த ஃபேப்ரிக் தான். நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம், ஆஃபர்லாம் சொல்லிட்டு போடுவாங்களா, அப்படிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த கிளாத் வந்து தொடும்போதே தெரியும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில கொடுத்திருக்காங்க. அண்ட் ஸ்டிச்சிங் அந்த பினிஷிங்குமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்களேன், இந்த இடத்துல எல்லாம் எவ்வளவு அழகா வந்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க அப்படின்னு. இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்ன்றதுனால அவங்க அந்த பினிஷிங் கொடுக்குறாங்க. சோ ஒன் டபுள் நைனுக்கு வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வீடியோல வந்து நம்ம கொஞ்சம் நான் எடுத்து காமிக்கிறேன். பட் இங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க செட்டா உங்க ஃப்ரெண்ட்ஸோட செட்டா போடணும் அப்படின்னு நினைச்சாலும் இங்க நீங்க எத்தனை பீசஸ் வேணும்னாலும் இங்க அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு. இல்ல ஸ்கூல் ஆனுவல் டே டான்ஸ்க்காக அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறவங்க, இல்ல வீட்ல இருக்கிற ஃபங்க்ஷனுக்காக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ இந்த கிளாத் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. மெட்டீரியல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா நம்ம ஆபீஸ்ல இந்த மாதிரி வெளியில நம்ம போட்டு போறதுக்கு ரொம்பவே லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா டாப் வந்து நல்ல லென்த் கொடுக்குறாங்க. நம்ம சைசஸ்ன்னு பாத்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு சைசஸ் வந்து நிறைய அவைலபிளா இருக்கு. அண்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டூ செட் பீஸ் இருக்கு, த்ரீ செட் பீஸ் இருக்கு. அண்ட் இப்போ ட்ரெண்ட்ல கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்க இந்த கோஆர்ட் செட் அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. சோ அடுத்ததா நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா டைப்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு சிம்பிளான ஒரு டிசைன்ல நீட்டா இருக்கு. சைட்ல இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்திருக்காங்க. டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு செம ஒர்த்துனே சொல்லலாம். அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே கொடுக்குறாங்க. சோ இங்க பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு பொட்டிக் ஃபினிஷ் அந்த மாதிரி இருக்கு. நிறைய பொட்டிக்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் சட்டுலாம் கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் வியர் பண்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். ஃபேப்ரிக் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு. டிரான்ஸ்பரண்டாலாம் இல்ல, அவ்வளோ திக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல வந்து கலர்ஸ் வந்து ஒவ்வொன்றும் டார்க் கலர்ஸும் இருக்கு, லைட் ஷேடும் இருக்கு. ஸோ எல்லா வெரைட்டிஸ்லயுமே வச்சிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுலயுமே உங்களுக்கு வந்து சைசஸும் அவைலபிளா இருக்கு அண்ட் கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. இதுல நெக்ல வந்து ஒரு அழகான ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா, ரொம்ப சட்டிலான ஃபினிஷ்ல ரொம்பவே நீட்டா இருக்கு. அண்ட் இதுல வந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து கிரீன் கலர், ரொம்பவே சூப்பரான கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெட் கலர். இதுல வந்து பாத்தீங்கன்னா sizes M L X L double எக்ஸ்எல்னு sizes அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முன்னூத்தி பதினஞ்சுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக் டிசைன் தான் ரொம்பவே ஹைலைட்டா சொல்லணும், ரொம்ப சூப்பரா இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல இந்த நம்மளுக்கு டீப் நெக்கா வச்சா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த சம்கி ஒர்க்ஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். அதாவது ரொம்பவே ஒரு சட்டிலான ஃபினிஷ்ல ஆஃபீஸ் வியர் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சொல்லி ஆகணும். பாப்கார்ன்ல இப்ப நிறைய பார்த்திருப்பீங்க, அதுல குவாலிட்டி வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்காது. இதுல குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் கலர்ஸா இல்லாம எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நம்ம அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கும் போதே தெரியும் நிறைய இது வேற வேற மாதிரியான கலர்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மைல் கலர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க வந்து நீங்க நேரா ஷாப் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்ல ஆன்லைன் மூலமாவும் நீங்க ஷாப்பிங் பண்றதுனா பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது த்ரீ ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா டைப்ல கொடுத்துருக்காங்க. நெக்ல வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல வந்து நீங்க செட்டா எனக்கு வந்து ஒரு நூறு பீஸ் வேணும்னு கேட்டாலும் இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. அண்ட் இந்த மாதிரி கலர்ஸுமே நிறைய உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைசஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க மொத்தமா எடுக்கணும்னாலுமே நீங்க எப்ப வந்தாலும் இங்க அவைலபிளா இருக்கும். சோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற கோட் செட் அப்படிங்கிற இந்த டூ செட் பீஸ் தான். இது இப்போ வந்து நீங்க இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பிப்டிக்கே இந்த குவாலிட்டியில கொடுக்குறாங்க. சோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அண்ட் பினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் கலர் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரான கலர்ல கொடுத்துருக்காங்கன்னு. இதுல நம்மளுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. சோ லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதுல வந்து கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா சோ ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சோ இந்த இந்த பினிஷிங்ல தான் இருக்கும். இது நம்ம நிறைய பேர் இப்ப யூஸ் பண்றாங்க. நம்ம ஆன்லைன்ல எல்லாம் பார்த்தோம், இல்ல வெளியில எல்லாமே பாக்குறோம். இந்த இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ பாத்தீங்களா, ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் கலர்ஸ் நான் வந்து சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. சைசஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து நேரா விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். அப்படி இல்ல நேரா வர முடியாது, நம்ம வெளியூர்ல இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் வாங்கிக்கலாம். சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது ஃபைவ் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா three set piece, shawl, pant, top மூணுமே சேர்ந்து வந்துரும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர்ல உங்களுக்கு இப்போ கேட்டாலும் நூறு பீஸ் ரெடியா இருக்கு. சோ அந்த அளவுக்கு நீங்க எவ்வளவு பீஸ் கேட்டாலும் இங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல வந்து இந்த கலர் அண்ட் உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் வேணும்னாலும் இங்க கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுல வந்து வேற பேட்டர்ன்ஸ்லயுமே இந்த பிரைஸ்ல இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இது வந்து அடுத்த மாடல். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷாலு, பேண்ட், டாப்னு மூணுமே செட்டா வந்துரும். அண்ட் இந்த டாப் வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு டாப் தான். அண்ட் இதோட கிளாத் பாருங்க, மெட்டீரியல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. டிசைன் ரொம்ப சட்டிலா ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்திருக்காங்க. இதுல கலர் ஆப்ஷன்ஸுமே நிறைய இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் இந்த இது ஒரு கலர், இப்ப நம்ம பார்த்தது ஒண்ணு. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கலர். அண்ட் ஒரு ஃபோர் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு இந்த இதுக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட், ஷாலு, டாப்பு மூணுமே வந்துருது. அண்ட் இதோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. இதுல இன்னும் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நான் சொன்ன மாதிரி கம்மியான ரேட்லயே அவ்வளவு குவாலிட்டி கொடுக்கும்போது இப்ப சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்கும்போது என்ன குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. பட் நேர்ல வந்து தொட்டு பாத்தீங்கன்னா குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கு. அண்ட் நெக்ல இந்த டிசைன் வந்து போகவே போகாது. ஏன்னா இது வந்து எம்ப்ராய்டரியில கொடுத்திருக்காங்க. So quality and fabric wise and stitching wise ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க பாருங்க கலர்ஸ், உங்களோட அவுட்லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல சைசஸ் அண்ட் கலர்ஸ் உங்களுக்கு எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க நேர்ல வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம், இல்ல ஆன்லைன் மூலமாவும் பண்ணிக்கலாம். நீங்க இப்ப ரீட்டைலுக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த ஒரு பேக் அப்படியே எடுக்கணும். ஹோல்சேலா எடுக்கிறதுனாலும் நீங்க இங்க வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம இப்ப வீடியோல பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்திருக்கோம். பட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இங்க. அதாவது இந்த டிசைன்ல எனக்கு ஒரு நூறு பீஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா இங்க எப்பவுமே உங்களுக்கு வந்து ஸ்டாக் இருக்கு. சோ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க, இல்ல வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க, இல்ல நான் உங்க ஃப்ரெண்ட்ஸா செட்டா போட போறோம் அப்படின்னா எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸுக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன். சோ இங்க நம்ம ஷாப்லயே வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ரேட் என்னன்னா எயிட் ஃபிஃப்டி தான். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா டைப்ல கொடுத்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஷால், டாப், பேண்ட்னு செட்டாவே உங்களுக்கு வந்துருது. இதுல கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு அண்ட் சைசஸுமே அவைலபிளா இருக்கு. பார்க்கும்போது அவ்வளவு பிரீமியம் லுக்ல இருக்கு இல்லையா? ஸ்டிச்சிங் அண்ட் ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்திருக்காங்க. அண்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து எண்டிங் பிரைஸ் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். நிறைய கலெக்ஷன்ஸும் நான் எடுத்து காமிச்சிருக்கேன். பட் இது கிடையாதுங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சோ நீங்க இப்ப வந்து ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல ஸ்டார்ட் பண்ணாலே இங்க வந்து நீங்க எடுக்கலாம். அந்த அளவுக்கு பிரீமியமான ஒரு கிளாத்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க ஓன் யூஸ்க்காக எடுக்கிறீங்கனாலுமே வந்து இங்க நீங்க செட்டா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பேக்கா தான் எடுக்க முடியும், சிங்கிள் பீஸா கிடைக்காது. சோ கண்டிப்பா இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில விளக்குத்தூண்ல ஹரிஷ் பேக்கரிக்கு பக்கத்துல மகாராஜாக்கு பக்கத்துல இருக்கிற ஷாப் தான். இங்க lucky Tops இந்த ஷாப்போட நேம். சோ கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. சப்போஸ் நேரா வர முடியல அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும். கிளாத் வந்து அவ்வளவு பிரீமியமா இருக்கும். சோ ஜஸ்ட் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க.